அருமையான பவுல் தேவ ராஜ்யத்தை குறித்து தேவ வசனத்தை இரண்டு வருஷ காலம் யூதர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் அவர் போதித்து வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனம் பவுலினால போதிக்கப்பட்டதுனால, இந்த வசனம் போதிக்கப்படும் போது பாருங்க, பதினோராவது வசனத்துல பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். அருமையானவர்களே, ஒரு காரியம் உங்களுக்கு புரியுதா? ஊழியம் செய்யறவங்க நிறைய பேர் நீங்க பாக்குறீங்க. விசுவாசிகளா இருந்து கர்த்தருக்கு நான் பயன்படணுமே என்று சொல்லி அநேகர் பார்க்குறீங்க. நானும் சுவிசேஷத்திற்கு சாட்சியா நிற்கணுமே என்று பார்க்கிறீங்க. வசனம் போதிக்கும் போது, வசனம் போதிக்கப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் வசனத்தை உறுதிப்படுத்தும்படி, மார்க் பதினாறு இருபதாவது வசனத்தின்படி வசனத்தை உறுதிப்படுத்தும்படி அற்புதங்கள் அதிசயங்கள் செய்கிறார் என்று நாம வேதத்துல பார்க்கிறோம். இங்கேயும் பதினோராவது வசனத்துல பவுல் வசனத்தை போதிக்க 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 அங்கே தேவன், தேவ ஆவியானவர் அற்புதங்களை செய்கிறார். எப்படி எந்த அளவுக்கு அற்புதம்னு பாருங்களேன். அவருடைய சரீரத்திலிருந்து கர்ச்சிப்பு, அது மாதிரி கச்சைகள், இதையெல்லாம் மக்கள் கொண்டு வந்து பவுலினுடைய மேலே வச்சு அதை வியாதிக்காரர்கள் மேலே, பிரச்சனைகள் இருக்கிறவங்க மேலே, அவங்க மேலே போட்டு விசுவாசத்தோடு போட்டு, இவர் ஒரு தேவ மனுஷன், தேவ வல்லமை உள்ளவர், பரிசுத்தவான், நீதிமான் என்பதை விசுவாசித்து அவருடைய வசனத்தில் இருக்கிற விடுதலையை பெற்றுக்கொண்டவர்களாய், ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்களாய் அவர் மேல இந்த துணியெல்லாம் போட்டு அதை வியாதியஸ்தர்கள் மேல போட்டா வியாதிகள் நீங்கியது, பொல்லாத ஆவிகளும் ஜனங்களை விட்டு புறப்பட்டு ஓடியது. வசனத்தை உறுதிப்படுத்தும் அற்புதம். அப்ப இன்றைக்கு நாமளும் நம்முடைய ஊழியங்களில நிறைய அற்புதங்கள் இன்னைக்கு நடக்க மாட்டேங்குதேன்னு மக்கள் நிறைய பேர் கவலைப்படுறாங்க. நடக்குது. எங்க ஊழியங்கள்ல எல்லாம் அருமையான தேவ ஜனங்கள் வசனத்தை போதிக்கும் போது, பிரச்சனைகளுக்காக ஜெபிக்கும் போது அற்புதங்கள் நடக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு விசுவாசியும், இது ஊழியர்களுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு விசுவாசிக்கும். ஏன்னா மார்க் பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்களை நம்ம அப்படியே பார்க்கிறோம். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன அப்படின்னு பார்க்கிறோம். ஒவ்வொரு விசுவாசியும் ஆண்டவராகிய இயேசுவை, உலகின் ஒளியாம் இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள், விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்று இயேசு கிறிஸ்துவின் ஒளியை இருதயத்தில் பெற்றுக்கொண்ட அற்புதமான தேவ ஜனங்கள் இயேசுவின் நாமத்தில் வல்லமை இருக்கிறது என்பதை விசுவாசித்து பிரச்சனைகளுக்கு ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் பெரிய அற்புதங்களை செய்து வசனத்தை உறுதிப்படுத்துகிறார். இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்து அவருடைய வல்லமையுள்ள நாமம், சிந்தின ரத்தம் அற்புதங்கள் செய்கிறது.